Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன சுவாரஸ்யமான அதிரடியான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஜூன் 30க்கு பிறகும் ஒரு சில விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. ஜூலை 15 வரைக்குமே நடக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனி மாத கிரகநிலைகள் அமைப்பு தாங்க இது நடக்கிறதுக்கு காரணம். இந்த வீடியோவில் ஆனி மாத ராசி பலனை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மாதத்தில் மூன்றாவதாக வந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, ஆனி மாத ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சுக்கிரன் வக்ரத்தோடு இருக்கிறாரு. குடும்பஸ்தானத்தில் ராகு புதன் வக்ரத்தோடு சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் கேது சனி வக்ரத்தோடு இருக்கிறாரு. பாகிஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாரு. தொழில்ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் இந்த மாதத்துக்கு கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளம் வரப்போகுது. கிரகங்கள் இப்படியே வளம் வந்தால் கூட பரவாயில்ல, கிரக மாற்றங்கள் வேற நிறைய வரும். ஸோ கிரக மாற்றங்கள் என்னங்கிறதையும் சொல்கிறேன், அந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுவதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு காலை 3:14 மணிக்கு சூரிய பகவான் தனஸ்தானத்தில் மாறிட்டார். ஜூன் 18ஆம் தேதி அன்னைக்கு காலை 10:32 மணிக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஜூன் 20ஆம் தேதி அன்னைக்கு காலை 9:39 மணிக்கு புதன் பகவான் ராசிக்கு மாறுறாரு. ஜூன் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஜூலை வரும்ல, அப்போ ஜூலைலேயும் ஆனி மாதம் வரும். அப்போ ஆனி மாதம் அந்த ஜூலை மாதத்தில் பார்க்கும்போது ஜூலை 4ஆம் தேதி அன்னைக்கு பகல் 11:22 மணிக்கு புதன் பகவான் தனஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஜூலை 8ஆம் தேதி அன்னைக்கு பகல் 11:13 மணிக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்கள் இந்த ஆனி மாதம் வரும். இந்த கிரகமாற்றங்கள் வருவதோடு அடிப்படையில் தான் கிரகநிலைகள் இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆணி முடிகிற வரைக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 15 வரைக்கும் ஆணி மாதம் தான், அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உடல்நிலையில் முன்னேற்றத்துக்கான விரும்பக்கூடிய ரிஷபராசினர் உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஆணி மாதம் வாக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறத யோசிங்க. வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்றி ஆகணும். அதை காப்பாற்றுறதுக்கு நிறைய போராட வேண்டியது இருக்கும். யோசிச்சு முடிவெடுங்க. இந்த ஆணி மாதம் எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும் நீங்கள் யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா. அதே போல் கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும் போது நம்மளுடைய சக்ஸஸ் வந்து அப்போ எந்த அளவுக்கு கம்மியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் எதையும் நீங்கள் வைத்துக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. அதுதான் வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். அந்த செலவு உண்டாகிறத நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா செலவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராமல் வரதாக இருந்தாலும் அதை அப்படியே பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. அது தேவையான செலவாக இருந்தால் பண்ணலாம். தேவையற்ற செலவாக இருந்தால் எதிர்பாராத செலவு உண்டாகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைக்க முடியும். அப்புறம் உடற்சோர்வு உண்டாகும். உடல் விஷயத்தில் தான் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்கள் உடலை நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் நிறைய வருமானம் உங்களுக்கு இப்போ வரணும்னு நீங்கள் ட்ரை பண்ணால் கூட அது தாமதப்படும். அதனால் பூர்வீக சொத்துக்கள் வைத்து ஏதாவது விளையாட்டெல்லாம் இந்த ஆணி மாதம் நீங்கள் செய்ய வேண்டாம். மீறி செய்தாலும் அதில் வரக்கூடிய வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு வராது, தாமதப்பட்டே தீரும். ஏன்னா கிரகங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது எந்த மாதிரி நான் சொல்கிறேன்னா, பூர்வீக சொத்துக்கள் வகையில் எதையும் செய்யாதீங்க அப்படிங்கிறத இந்த ஆணி மாதத்துக்கு சொல்கிறேன். அப்புறம் திருமண தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடலாம். அந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடும் போது அதில் சாதகமான நிலை இருக்கும், அதில் எந்த பங்கமும் கிடையாது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்ற இறக்கங்கள் இந்த ஆணி மாதம் உங்களுக்கு இருக்குது உங்கள் ராசிக்கு. இதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. இப்போ நான் சொன்ன தாள்களை தெரிஞ்சிருப்பீங்களா, இதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. குடும்பத்தில் கூட தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இந்த குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகிறத கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதமாக வந்து இது பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கவனம் செலுத்துங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, உங்கள் கூட இருக்கிறவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி. கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. உங்கள் செயல்களை வீட்டில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். அதனால் வீட்டில் உள்ளவங்க குற்றம் சொல்லாத மாதிரி உங்கள் செயல்களை பார்த்துக்குங்க.
வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டு காணாமல் செல்லுங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் ஆர்வம் காட்டணும். இப்போ நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வம் தான் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நன்மையாக இருக்கும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குடும்ப ரீதியாகவும் நீங்கள் ரொம்ப இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவது சக்ஸஸ் ஆகும். அதற்கு தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயலுங்க. வேற என்ன பண்ணுறது? தொழிலும் நாம் இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். தொழிலில் வரக்கூடிய போட்டிகளை கண்டு பயந்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? தொழிலில் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போட்டிகள் வந்தாலும் கவலையெல்லாம் விட்டுட்டு சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வழி தொழிலில் வெற்றி பெறுவதற்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்திற்கு கூட அலைய வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு சின்னதாக வந்து ஒரு ப்ராஜெக்டில் வந்து ஒரு டவுட் இருந்தால் கூட அதை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய அலைய வேண்டியது இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்து செய்யறதுக்கு அதுக்கும் அலைய வேண்டியது இருக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அலைய வேண்டியது இருக்கும். பணி சும காரணமாக திடீர் கோபம் உண்டாகலாம். இந்த மாதிரியான டைம் தான் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். கவனமாக செயல்படுறது நல்லது. எதிர்பார்த்த பணம் கிடைக்கலாம். ஸோ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு மாதிரி கடவுள் வைக்கிறாரு கிரகங்கள் மூலிமா. பொறுமையோடு இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே வந்து பெறலாம். பொறுமை இல்லாமல் இருந்தீங்கன்னா எதையும் பெற முடியாது. அவ்வளோதான் சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தனியார் வேலையில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, உத்தியோகம்னு நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த ஆனி மாதத்துக்கு. அப்புறம் கலைத்துறையில் வேலை செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் வேலை பளு அதிகமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை கூட நேரிட்டாலும் நேரிடலாம். தூக்கம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டியது வரும். இந்த டைம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இவ்வளோ செய்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்குமா அப்படிங்கிறத ஒரு ப்ராஜெக்டை பாருங்கள். அதாவது அந்த ப்ராஜெக்ட் ஒர்த்தாக இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். ஒர்த்தாக இருந்தால் இவ்வளோவும் மெனக்கெடுங்க. இல்லை ஒர்த்து இல்லை, அது ஒன்றும் இப்போ சரி வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்கள் துறையில் எப்படி உங்களோட ப்ராஜெக்ட் இருக்கோ அதை பொறுத்து முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொகுதி பிரச்சனை தீர்ப்பதில் அக்கறையை வந்து காட்டணும். அப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா தான் தொகுதி மக்களிடம் நற்பெயர் கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் காட்டாமல் பின்னாடி எலெக்ஷன் அப்போ வந்து காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட மதிப்பு மரியாதை போகும். இப்போலாம் வந்து லைஃப்பில் எப்படி வேணால் டர்ன் ஆகுது. ஸோ அந்த டர்ன் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியவே வந்து கொடுத்தாலும் கொடுத்துரும். ஸோ அதனால் எந்த தொகுதி பிரச்சனையாக இருந்தாலும் இறங்கி தீர்ப்பதில் அக்கறை காட்டுங்க. அப்போ தான் நற்பெயரும் கிடைக்கும், உங்களுக்கான இடமும் நிரந்தரமாக இருக்கும். இது அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் சொன்னது புரியும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் பெண்களுக்கு கூட கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பெண்கள் ரிஷபராசிக்காரங்க வாக்கு கொடுக்க வேண்டாம்.
மற்றவர்கள் பிரச்சனைகளை தலையிடுவதை கூட தவிர்த்துக்குங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க. மெயினாக கோபத்தை தவிருங்க. ஏதாவது உங்களுக்கு ரிலேட்டடாக இல்லை உங்களுக்கு பிடிக்காமல் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் உடனே கோபத்தை கொண்டு வந்து அதில் திணிக்காதீங்க. கோபத்தை தவிர்க்கிறது முற்றிலும் நன்மை தரும். மாணவர்கள் கூட உங்களுடைய போட்டிகள் எல்லாம் விலகும். பாடங்களில் கவனம் செலுத்துங்க. சக மாணவர்கள் நலனில் உங்களுக்கு நிறைய உதவியாக இருப்பாங்க. அதாவது சக மாணவர்கள் உங்கள் நலனில் அக்கறை காட்டுவாங்க. ஸோ மாணவர்களுக்கு இந்த ஒரு ஆனி மாதம் ஒரு சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான இந்த பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஆனி மாத பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.